Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்னென்னா வந்து இன்றைக்கி அட்சய திருதியை. அட்சய திருதியை இன்றைக்கி எங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். அட்சய திருதியை அப்படின்னு சொன்னாலே செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வம் பெருகிறதுக்கு வெள்ளி, தங்கம் இதுதான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் அது எல்லாராலையும் முடியாது. அதுக்கு நம்ம வீட்டில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய உப்பு, மஞ்சள் இதை வாங்கி நம்ம கடவுளுக்கு முன்னாடி வச்சு வழிபட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து செல்வம் பெருகும். அட்சய திருதியை அன்னைக்கு எங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் பூக்கடை வீதியில் வந்து பன்னிரெண்டு பெருமாள் வந்து நமக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக அவங்களே கோவில்லேருந்து வெளியில் வந்து நமக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த காட்சியை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம பானகம், நீர்மோர், அப்புறம் பிரசாதம் எல்லாமே நம்ம வாங்கிட்டு போகலாம். அட்சய திருதியை அன்னைக்கு மட்டும் வந்து அந்த இடத்துல வந்து பெருமாள் வெளியில் வந்து இருப்பாங்க. ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க கோவிலுக்கு வந்து போயிடுவாங்க. அந்த டைமில் பெருமாளை தரிசிக்க வர எல்லா பக்தர்களுக்குமே வந்து பானகம், நீர் மோர், அப்புறம் வந்து பிரசாதம், விசிறி இதெல்லாமே வந்து அந்த ஏரியாவில் கடை வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து கொடுப்பாங்க. இது அட்சய திருதியை அன்னைக்கு மட்டும் அங்கே நடக்கும். அட்சய திருதியை அன்னைக்கு ஈவினிங்கே நல்லா மழை வந்தாச்சு. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குருவிகள் வந்து மரத்தில் உட்காந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டே வந்து நல்ல ஒரு ரொமான்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அதை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. வாயில்லா ஜீவன்கள்ட்டையும் வந்து ஒரு அன்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா. அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்து ஒரு டீ குடிச்சிட்டு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து மழை விட்டதுக்கப்புறம் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மழை விட்டதும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஒர்க்கு பெண்டிங்கில் இருந்துச்சு. இப்போ மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் வந்து அதை ஒர்க்கை முடிச்சிடலாம். தேங்காய் எண்ணெய் ஆட்டுறது தான் பெண்டிங்கில் இருந்துச்சு. அந்த ஒர்க்கை பார்க்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த மில்லை நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். எதுக்காக சுற்றி காமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் பார்த்த மில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மிஷினை வச்சு தான் ஓட்டுவாங்க. ஒரு சைடு வந்து மிளகாய் மல்லி அரைப்பாங்க, ஒரு சைடு கோதுமை அரிசி இந்த மாதிரி அரைப்பாங்க. பட் இந்த மில்லில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி மிஷின் வச்சுருந்தாங்க.
மல்லிக்கு, மிளகாவுக்கு மஞ்சத்தூள், சீகக்காய், நலுங்கு மாவு, அப்புறம் மிளகு ஜீரகம், மல்லி தனியாக அரைக்கிறது, சத்து மாவு அரைக்கிறது, கேழ்வரகு அரைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து இடியாப்பத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஈர அரிசியை அரைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து முறுக்கு மாவுக்கு தனியாக, உளுந்து உடைக்க தனியாக, இந்த மாதிரி நெல் உடைக்க தனியான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி மிஷின் வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி, அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு கிலோ அரைச்சா என்ன ரேட்டு அப்படிங்கிறதும் தனியாக ஒரு போர்டு வந்து போட்டிருந்தாங்க. இப்போ நான் உங்களுக்கு உளுந்து அரைக்கிற இடத்த காமிக்கிறேன் பாருங்கள். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இதுதான் உளுந்து உடைக்கிறதுக்கு இடம். இதில் உளுந்து எடுத்து நான் தன்வா கிட்ட காமிச்சிட்ருக்கேன், இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஆட்டுறதுக்கு போயிடலாம். நம்மளோட சேனலில் ஏற்கனவே வந்து தேங்காய் எண்ணெய் எந்த ப்ராசஸில் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் காஞ்ச கொப்பரை தேங்காய்கள்லாம் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாதீங்க. அந்த தேங்காயிலேருந்து எப்படி வந்து எண்ணெய் எடுக்கிறது அப்படிங்கிற ஃபுல் ப்ராசஸும் நான் சொல்லியிருக்கேன். எத்தனை கிலோ போட்டேன், எத்தனை கிலோ எண்ணெய் கிடச்சிச்சின்னு ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ போய் பாருங்கள். நாங்கள் எண்ணெய் ஆட்டி முடிச்சுட்டு வந்து நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். இவ்வளோ தான் எங்களுக்கு அட்சய திருதி அன்றைக்கி நடந்தது. இங்கே பாருங்கள், சுத்தமான தேங்காய் எண்ணெய் ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.